உத்தரப்பிரதேசத்தின் அயோத்தியில் உள்ள ராம் கதை அருங்காட்சியகத்திற்கு இருநூற்று முப்பத்தி மூன்று ஆண்டுகள் பழமையான வால்மீகி ராமாயணத்தின் அரிய சமஸ்கிருத கையெழுத்துப் பிரதியை வழங்கும் முக்கிய பண்பாட்டு நிகழ்வு நடைபெற்றுள்ளது. இந்த அரிய பாரம்பரிய சுவடி கொடையை இந்திய பாரம்பரிய பாதுகாப்பில் ஒரு முக்கிய மைல்கல்லாக கலாச்சார அமைச்சகம் குறிப்பிட்டுள்ளது. மத்திய சமஸ்கிருத பல்கலைக்கழக துணைவேந்தர் ஸ்ரீனிவாச வரகேடி தத்வதீபிகா டீகா விளக்கவுரையுடன் கூடிய வால்மீகி ராமாயண சுவடியை பிரதமர் அருங்காட்சியகம் மற்றும் நூலகத்தின் செயற்குழு தலைவர் நிருபேந்திர மிஸ்ராவிடம் வழங்கினார். ஆதிகவி வால்மீகி இயற்றிய இந்த ராமாயணத்திற்கு மகேஸ்வர தீர்த்தர் எழுதிய பாரம்பரிய விளக்கவுரை இணைக்கப்பட்டுள்ளது. தேவநாகரி எழுத்தில் எழுதப்பட்ட இந்த சுவடி விக்ரம சம்பத் ஆயிரத்து எண்ணூற்று நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டை சேர்ந்தது. இது கிபி ஆயிரத்து எழுநூற்று தொன்னூற்று இரண்டுக்கு இணையானது. பாலகாண்டம், ஆரண்ய காண்டம், கிஷ்கிந்தா காண்டம், சுந்தர காண்டம், யுத்த காண்டம் ஆகிய ஐந்து முக்கிய காண்டங்களைக் கொண்ட இந்த சுவடி ராமாயணத்தின் கதையாடல் மற்றும் தத்துவ ஆழத்தை பிரதிபலிக்கிறது. இதற்கு முன் டெல்லி ராஷ்டிரபதி பவனில் பாதுகாக்கப்பட்டிருந்த இந்த சுவடி தற்போது அயோத்தியிலுள்ள சர்வதேச ராம் கதை சங்கிரஹாலயத்திற்கு நிரந்தரமாக மாற்றப்பட்டுள்ளது. இந்த கொடை உலகளாவிய ராமாயண ஆய்வுகளுக்கான மையமாக அருங்காட்சியகம் வளர உதவும் என்றும், ஆய்வாளர்கள் மற்றும் பொதுமக்களுக்கு இந்த அரிய நூலை அணுகும் வாய்ப்பை வழங்கும் என்றும் அதிகாரிகள் தெரிவித்தனர்.